சீரியல் அடுத்த வாரத்துக்கான ப்ரொமோல பார்த்தீங்கன்னா முத்து ரோஹிணி எல்லாரும் முன்னாடியும் சொல்லிடுறாங்க, என்னைக்கு அவங்க அம்மாவே வந்து கிறிஷ் கூப்பிடுறாங்களோ அன்னைக்கு தான் நான் கிறிஷை அனுப்புவேன், அது வரைக்கும் கிறிஷ் யாரை நம்பி நான் எங்கேயுமே அனுப்ப மாட்டேன்னு ரொம்பவே உறுதியாக சொல்லிடுறாங்க. இதை கேட்டதுமே ரோஹிணி பயங்கரமாக ஷாக் ஆகிறாங்க. கிறிஷை எப்படியாவது அங்கிருந்து கூட்டு வந்தாகணும்னு சொல்லிட்டு பயங்கரமாக பிளான் பண்ணுறாங்க. ரோஹிணி அவங்க அம்மாவுக்கு கால் பண்ணி கிறிஷ் இது மாதிரி அவங்களுடைய வீட்டில் இருக்கிறான், நீயே வந்து எப்படியாவது வந்து கூட்டிகிட்டு போமான்னு சொல்கிறாங்க. ஆனால் அவங்க அம்மாவை முடியவே முடியாதுன்னு சொல்லிடுறாங்க. முடிஞ்ச உண்மையை சொல்லி கிறிஷை உங்க கூட வச்சுக்கோ, இல்லைன்னா பரவாயில்ல அவன் அங்கேயே இருந்துக்கட்டும், என்னாலலாம் வர முடியாது, இதுக்கு மேலேயும் உன் விஷயத்துக்குலாம் என்னால் சப்போர்ட் பண்ண முடியாது, என்னால் பொய் சொல்ல முடியாதுன்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டு ரோஹிணி பயங்கரமாக டென்ஷன் ஆகிறாங்க. அடுத்து கிறிஷோடைய அம்மா மாதிரியே ரோஹிணி வேற ஒருத்தவங்கள ரெடி பண்ணுறாங்க. ரெடி பண்ணி பிளான் பண்ணி வேற ஒரு லேடியே ரெடி பண்ணுறாங்க கிறிஷோடைய அம்மான்னு சொல்லிட்டு முத்துக்கிட்ட பேச கூட்டிட்டு வர்றாங்க. ஆனால் கிறிஷ் அவங்கள பார்த்துட்டு அம்மாங்கிற ஃபீல் இல்லாமல் இருக்கிறத பார்த்து நோட் பண்ண முத்து, எனக்கு உங்களை பார்த்தா சந்தேகமாக இருக்குது, கண்டிப்பாக நீங்கள் கிறிஷோட அம்மாவை இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு சில கேள்விகள் கேட்குறாங்க. அவங்க வளர்றதை பார்த்துட்டு கண்டிப்பாக நீங்கள் கிறிஷோட அம்மா கிடையாது, உண்மையை சொல்லுங்க யாருன்னு சொல்லிட்டு மிரட்டுறாங்க. அவங்களும் ஏதோ சொல்லி சமாளிச்சுட்டு அங்கிருந்து போயிடறாங்க. அதுக்கப்புறம் தான் முத்து மீனாவும் கன்ஃபார்ம் பண்றாங்க, கண்டிப்பா இவங்க கிறிஷோட அம்மா கிடையாது, கிறிஷோட அம்மானு யாரோ தான் நடிக்க வந்திருக்காங்க, இதுக்கான உண்மையை நம்ம எப்படியா கண்டுபிடிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு முத்து மீனாவும் அதை பத்தி கண்டுபிடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு தெரிய வருது ரோஹிணி தான் அவங்களோட உண்மையான அம்மான்னு தெரிஞ்சு பயங்கரமா ஷாக் ஆகிறாங்க. முத்து மீனாவும் இதை கேட்டு பயங்கரமா ஷாக் ஆகி ரோஹிணி கிட்ட இதை பத்தி கேட்குறாங்க. ரோஹிணியும் தயவு செய்து இந்த விஷயத்த வீட்டில் யாருக்கிட்டே சொல்லிடாதீங்க, நான் தான் கிறிஷோடைய அம்மா, எனக்கு சின்ன வயசுல மாதிரி கல்யாணம் ஆகி ஹஸ்பண்ட் இறந்துட்டாரு, இது பெரியவங்களால் கட்டாயப்படுத்தினாதான் என் கல்யாணம் நடந்துச்சுன்னு சொல்லிட்டு நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்லி புரிய வைக்கிறாங்க. இதை கேட்டு முத்து மீனாவும் பயங்கரமா ஷாக் ஆகிறாங்க. மீனா, எதுக்குங்க இவ்வளோ பெரிய விஷயத்த மறைச்சு மாமா அவங்க மனோஜ் எல்லாத்தையும் ஏமாத்திக்கிட்டு இருக்கீங்க, இந்த உண்மையை சொல்லியிருந்தா அது அப்பவே இந்த பிரச்சனை சரியா இருக்கும்னு சொல்றாங்க. ஆனா ரோஹிணி ரொம்பவே கெஞ்சி கதறி கேட்டு பாக்குறாங்க, தயவு செய்து இந்த உண்மை தெரிஞ்சுன்னா கண்டிப்பா அத்தை என்னை ஏத்துக்க மாட்டாங்க, மனோஜும் என் கூட வாழ மாட்டான், என் வாழ்க்கையை மட்டும் கெடுத்துறாதீங்க ப்ளீஸ்ன்னு சொல்லிட்டு கெஞ்சி கேட்குறாங்க. அவங்களும் மனசாட்சியோட கண்டிப்பா நீங்க உண்மையை சொல்லுவீங்கன்னு நான் நம்புறேன், ஆனா நாங்களே இந்த உண்மையை சொல்ல மாட்டோம்னு சொல்லிட்டு முத்து மீனாவும் ரோஹிணிக்கு வாக்கு கொடுக்குறாங்க.